கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தேசிய மாணவர் படை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பதினேழு மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி முகாமில் கலந்து கொண்டு உறங்கிக் கொண்டிருந்த பனிரண்டு வயது சிறுமியை அதிகாலை மூன்று மணி அளவில் அழைத்து சென்ற தேசிய மாணவர் படை பயிற்றுநரான காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த சிவராமன் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அந்த மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பள்ளியின் ஆசிரியர் மற்றும் முதல்வரிடம் புகார் அளித்துள்ளார். அதற்கு பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் இந்த சம்பவத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்றும் இதனால் உனது பெற்றோர் வேதனை அடைவார்கள் என கூறி அனுப்பி வைத்துள்ளார். இதனையடுத்து கடந்த பதினாறாம் தேதி மாணவிக்கு உடல்நிலை பலையில் தனக்கு நேர்மை பற்றி மாணவி தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக மாணவியின் தாயார் தனது மகளை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்து சோதனை செய்தபோது மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் என்சிசி பயிற்றுநர் சிவராமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக சேலம் சரக டிஜிஜி உமா மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் நேரில் விசாரணை மேற்கொண்டு பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், சமூக அறிவியல் ஆசிரியர் ஜெனிஃபர், தாளாளர் சாம்சன் வெஸ்லி, என்சிசி பயிற்சியாளரான சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த சிவராமன் மற்றும் பயிற்சியாளர் சுதாகர் ஆகிய இருவரை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தொடர் விசாரணையில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த சிவராமன் நாம் தமிழர் கட்சியில் இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளராக இருந்தது தெரியவந்தது. தற்போது பாலியல் வழக்கில் சிக்கியதால் சிவராமன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த சிவராமன் பள்ளியில் பல்வேறு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார் என்றும் இவர் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பள்ளி கல்லூரிகளில் என்சிசி பயிற்சி வகுப்பு நடத்துகிறார் என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இவ்விவகாரம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு இந்த அசம்பாவிதம் தொடர்பாக இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் என்சிசி பெயரில் வெளியிலிருந்து ஆட்கள் வந்து முகாம் நடத்தியுள்ளதாகவும் விசாரணையில் என்சிசிக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இல்லை என்பதும் தெரியவந்துள்ளதாகவும் ஐந்து நாள் பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அனைத்து மாணவிகளிடம் பேசி அவர்கள் அனைவருக்கும் உரிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்றால் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு தெரிவித்துள்ளார்.
நடந்ததாகவும், அதுல ஒரு சிறுமி வந்து.
மாவட்டத்தில் இந்த நடந்த அசம்பாவித சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பதினொன்று பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்சிசி கேம்புன்னு சொல்லி வெளியேருந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்தியிருக்காங்க. ஆனால் என்சிசியும் இந்த கேம்பு எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்கொயரியில் வெளியே தெரிய வந்திருக்கிறது. இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமாக நாலு டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும், இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு பதினொன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு மட்டுமல்ல, அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது. அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்திருக்காங்களா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோட நடந்திருக்கா, இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வர்றோம். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ, இவங்களை அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு மே உள்ள போட்டிருக்கோம்.
மேடம், நீங்கள் பதினோரு பேர்.
பேரை அரெஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு மெயின் அக்யூஸ்டு சேர்த்து மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
மேடம், அது போக இந்த என்சிசி அந்த ஸ்கூலுக்கு நம்ம எதாவது என்கொயரி?
இல்லை, இன்ன நேற்று என்கொயரியில தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூல் இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட, ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேற மாவட்டத்திலும் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ சிஓ மூலமா அந்த என்கொயரியும் போயிட்டு இருக்குது.
அடுத்த கட்ட நட
கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் director school education detail report கேட்டிருக்காங்க. அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமா என்கொயரி பண்றோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா, ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர் ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல, யார் யார் உள்ள வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அத்தாரிட்டி செக் பண்ணலை. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல. ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். எனிவே அவங்களோட கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற டீச்சர்ஸ் யார் யார் ரிப்போர்ட் பண்ண விடா விட்டா விட் இல்லாமல் விட்டுட்டாங்க, அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த கைது செய்யப்பட்ட அந்த சிவ
இன்னைக்கு.
சிஓ மூலமா இப்போ நம்ம வேற ஸ்கூலும், ஏன்னா என்சிசி மூலமா அவங்க பண்ணலை, என்சிசி அவங்களும் என்ன சம்மந்தம் இல்லைன்னு தான் விசாரணை தெரியுது. அது மட்டுமல்ல, என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்சிசியோட ஸ்டேட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து அவங்க வாங்கின எந்த ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் மீதி எந்தெந்த ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம். அது மேலே ஒரு டீட்டெயில்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம்.
இப்ப பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி புகார் அளிச்சிருக்காங்க. ஒரு பதிமூன்று மாணவிகளுக்கு இது போல பாலியல் தொல்லைகள் நடந்ததாக வந்து சொல்றாங்க. இப்ப அந்த மாணவிகளுக்கு வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு கவுன்சிலிங்ஸ் இல்லை அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாளைக்கு எப்படி தங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்ற ஒரு கொஸ்டின் சார். இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஸ்கூல் எஜுகேஷன்
இல்லை, ஆல்ரெடி அந்த எல்லா குழந்தைங்களையும் அன்னைக்கு அந்த அஞ்சு நாளில் யார் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம், கவுன்சிலிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம், அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட காண்டாக்டில் இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நம்ம ஹெல்ப்புக்கு இருக்கிறோம்னு சொல்கிறோம். இந்த டைமில் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு இஷ்யூ யாருக்காவது வந்துச்சுன்னா நம்மளோட one zero nine eight number இருக்குது, யாருக்கு வேணும்னாலும் எங்களை கூப்பிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸு வெளியே வந்தால் தான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்காமல் தடுக்க முடியும். நன்றி.
பள்ளி
அப்படி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல. இந்த மாதிரி ஒரு கேம்பை அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பராக அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்கா, அதே மாதிரி உள்ளே வர்ற ட்ரெயினர்ஸ் கரெக்டாக முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருக்கிறவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாஃபில் வந்திருக்காங்களா, இதெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸை டியூட்டிக்கெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் இந்த ஸ்கூல் விட்டுட்டாங்க. அதுக்கு அதுக்கு தான் சேர்த்து தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இப்ப வந்து
தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்சோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்களை இந்த மாதிரி abuse, child marriage, alcohol use இந்த இதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு வர்றோம். இனி நம்ம அது கொஞ்சம் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், அது கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
பர்டிகுலரா அந்த ஹெட்மாஸ்டர்.
அந்த டீட்டெயில் சர்க்குலர் விரைவில் இஷ்யூ பண் பண்ணிடுவோம்.